இந்த நிகழ்வுகள் இன்னமும் காலையிலிருந்து இந்த நிகழ்வுகள் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கின்றது. இணையதளங்களிலே அவைகள் சென்று கொண்டிருக்கின்றன. ஜனாதிபதி அவர்கள் வருகை தருகின்ற சந்தர்ப்பத்திலே நீங்கள் எடுத்து பண்பாட்டு விழுமியம் மட்டக்களப்பு மாநிலத்திலே காத்தான்குடி பிரதேச மக்கள் மத்தியிலே பேசப்படுகின்ற ஒரு தனிச்சிறப்பு. எனவே
හරි නෑ නෑ
பெரும் தாய்மார்களாக, பெரும் வளவாளர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள். இந்த நாட்டிற்கு சமாதானத்தை ஏற்படுத்தி தந்த ஜனாதிபதி அவர்கள் நாயகன் அவர்கள் வருகை கொண்டிருக்கிறார்கள்.
இன ஐக்கியத்தின் நாயகன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். மீட்ட மாமன்னருக்கு, மஹிந்த சிந்தனையை பிரதிபலிக்க வைத்த மாமன்னருக்கு, அன்பின் நாயகனுக்கு, மானுட நேயனுக்கு ஸ்ரீலங்கா நாட்டின் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இலங்கை திருநாட்டிலே கிழக்கு மாகாணத்திலே முதன் முதலாக சந்திக்கின்ற தாய்மார்கள் சகோதரிகளை சந்திக்கின்ற இந்த பெரும் நிகழ்விலே உங்கள் அனைவருடைய மீண்டும் பலமான கரகோஷங்களோடு அவர்களை நாங்கள் வரவேற்போம். கௌரவ பிரதியமைச்சர் நிலையம் ஹிஸ்புல்லா அவர்கள், கௌரவ அமைச்சர் சிரேஷ்ட அமைச்சர்களாகிய எம் ஃபௌசி அவர்கள், அவர்களோடு இங்கே அலிசாஹிர் மௌலானா அவங்களுடைய மண்ணைச் சேர்ந்த புகழுக்குரியவர்கள் எல்லோரும் இங்கே மேடையிலே வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே நாம் நிகழ்வுகளை ஆரம்பிப்பதற்காக மீரா பாலிகா வித்யாலயத்தின்
விவசாயம், நீர்ப்பாசனம், மீன்பிடி, கல்வி, சுகாதாரம் என்று எண்ணிக்கொண்டே போகலாம். எல்லா துறைகளிலும் இன்று நமது மாவட்டம் முன்னேறிக் கொண்டு செல்கின்றது. ஒருவரை ஒருவர் விரோதிகளாக பார்த்த தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்கள் இன்று சகோதரர்களாக, உடன்பிறப்புகளாக இந்த மண்ணிலே நீங்கள் வாழ வைத்திருக்கின்றீர்கள்.
ராஜபக்ச அவர்களை தன்னுடைய விரல் நுனிகளால் வரைந்த ஒரு படம் இந்த சந்தர்ப்பத்திலே ஓவியம் அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் மேடையிலே அவர்களிடம் கொடுத்து அறிமுகப்படுத்தப்படுகின்றது. இந்த மேடையிலே கே.எம். பத்ருதீன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அதிவேக ஜனாதிபதி அவர்களுடைய அந்த ஓவியத்தை மௌபிமட்ட திரங்கனத்தும் பாக்கியவந்தியானி என்ற சிங்களத்திலும் அவர்தான் எழுதியிருக்கிறார். கே.எம். பத்ருதீன் அவர்களுக்கு நன்றிகள். இந்த சந்தர்ப்பத்திலே முஸ்லிம்கள் சார்பாக இருக்கின்ற ஒரு சிரேஷ்ட அமைச்சராக அல்ஹாஜ் எச்.எம். ஃபௌசி அவர்கள் இருக்கிறார்கள். மஹிந்த ராஜபக்ச அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். உங்கள் வந்து உரை நிகழ்த்துவதற்காக சிங்களத்திலேயும் அந்த அறிவித்தலை தொடரும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். உங்கள் பாசம் நேசம் எனக்கு பெரிய சந்தோஷம். கிழக்கின் நவோதயம் மூலம் உங்கள் பகுதி மிக வேகமாக முன்னேறி வருகிறது. உங்கள் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக நல்ல எதிர்காலம் உண்டு. அது எனக்கு பெரிய சந்தோஷம்.
நீண்ட காலம் நீங்கள் பட்ட கஷ்டம் வேதனையை எல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். காத்தான்குடி பள்ளியில் அன்று இடம்பெற்ற சோகமான சம்பவம் இனிமேல் இடம்பெற முடியாது. இப்போது அந்த நிலைமை இல்லை. பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ முடியும், பாதுகாப்பாக வாழ முடியும். හරිද? புதிய பள்ளிவாசல் கற்ற நாம் இங்கே அத்திவாரம் போட்டோம். දැන් උඩට ඇවිල්ලා. நாம் சிங்களம், நாம் தமிழ், நாம் முஸ்லிம் என்று இது ரீதியான அரசியல் நோக்கம் வேண்டாம். நாம் எல்லோரும் ஒரே தாக மக்களே, ஸ்ரீலங்கா தாக மக்கள் எல்லோருக்கும் ஒரே விதமான சம உரிமை தான். அதுதான் எனது வழி, மஹிந்த சிந்தன வழி, ஒரே வழி. உங்கள் கிராமம் முன்னேற வேண்டும், உங்கள் நகரம் முன்னேற.